என்னோட பேர் கலைச்செல்வி. இரவு நேர காப்பகத்துல தங்கி இருக்கேன். நவம்பர் டுவெண்ட்டி செவன் வந்து உதயண்ணாவோட பர்த்டே. அன்னைக்கு தான் அண்ணா வந்து எங்களுடைய ஷெல்டருக்கு வந்தாரு. வந்த இடத்துல நான் வந்து எனக்கு வீல் சேர் வேணும்ன்ட்டு மனு கொடுத்தேன். அந்த செகண்டே அவர் வந்து ப்ராசஸ் பண்ண சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் த்ரீ மந்த்லேயே எனக்கு வீல் சேர் வந்துடுச்சு. என் லைஃப்ல மறக்க முடியாத நாள்னா அது இதை தான் சொல்வேன். ஏன்னா ஒன்பது லட்சம் உள்ள மதிப்புள்ள இந்த வீல் சேர் வந்து எனக்கு அண்ணா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நிறைய மெடல்ஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ மெடல்ஸும் என்னோட கோச் அவருடைய வீல் சேர்ல தான் பண்ணேன். அவரோட வீல் சேர் வந்து எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். இப்போ வாங்கி கொடுத்தது தான் எனக்காக அவங்க வந்து அளவெடுத்து செஞ்சு இப்போ கொடுத்துருக்காங்க.
ஹாய், என் பேர் தமிழரசி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக cycling ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக நேஷனல்ஸில் மெடல் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக நடந்த கேலோ இந்தியாவில் ரெண்டு கோல்டு, ரெண்டு பிரான்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்தராக எனக்கு cycling continue பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு சைக்கிள் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு கேட்ட மாதிரியே சீக்கிரமாகவே எனக்கு சைக்கிள் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. Thanks to S D I T, thanks to C M sir, thanks to sports minister, thanks to C F A. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சர்வாமிகா. நான் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம். நான் வந்து Thiruvarur under seven state chess championship விளையாண்டேன். அங்கே நான் சாம்பியன் ஆனேன். அது மூலியமா நான் Gujarat under seven national select ஆனேன். செஸ் ஒலிம்பியாட் மாமல்லபுரத்தில் நான் வந்து போட்ஸ்வானா ஃபிடே செக்ரட்டரியை வின் பண்ணேன். நான் வந்து காமன்வெல்த் மலேசியாவில் விளையாட போகிறேன். February nineteen to twenty eight விளையாட போகிறேன். அதனால நான் வந்து உதயநிதி சாரை பார்த்து வாழ்த்து பெற்றிருக்கேன். நன்றி.
வீல் சேர் ரேசிங் இந்த கேம்ஸில் அடுத்தது நான் ஏஷியன் போகணும். ஒலிம்பிக்கில் நான் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணி வின் பண்ணணும். அது என்னோட லட்சியம். நான் கண்டிப்பாக இந்தியாவுக்காக பெருமை சேர்த்து தருவேன்.